இந்த வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுற புரோட்டீன் நிறைந்த புதுமையான சாதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே இதை நம்ம பண்ணிடலாம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்க, அப்போ தான் என்ன சாதம்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சாதத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது சோயா பீன்ஸு, இந்த ரெட்டு கலரில் இருக்கும். இந்த பீன்ஸில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது, அதனால் இதை போட்டு வைக்க போகிறோம். நூற்றம்பது கிராம் இருக்குது. இது பெரிய வெங்காயம் ஒன்று, குடமிளகா வந்து சின்ன குடமிளகாயாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக. இது வந்து பட்டை, இது வந்து ஏலக்காய். பொடிக்கு வந்து மிளகாத்தூள், மல்லிப்பொடி, உப்பு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இதில் தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு சோம்பு மட்டும் போட்டுக்குங்க. பட்டையும் ஏலக்காயும் இதில் போட்டுருங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுருங்க, அப்போ தான் வெடிக்காது. வெள்ளைப்பூடு கொஞ்சம் நல்லா பொரியணும். இப்போ இது பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். வெங்காயம் பாருங்கள் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பால் எடுக்க போகிறதில்ல. இப்போ நம்ம தேங்காவே துருவி போட்டுக்க போகிறோம். ஒரு அரை முடி தேங்காயை வந்து நான் துருவி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து சோயா பீன்ஸை வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொஞ்ச நேரம் அவிய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். இதையும் போட்டுருங்க.
எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு தேவையான மிளகாப்பொடி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு. இதுக்கு தேவையான உப்பையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து இந்த மாதிரி ஒன்றரை கப்பு வந்து நான் ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை கப்பு போட்டிருக்கோம். இப்போ மூணு கப்பு தண்ணி விட போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாதம். அரிசியை போட்டதும் உடனே க்ளோஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் நல்லா அதில் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரை வந்து வெயிட் போட்டு மூடி வைக்கலாம். இதுலேயே நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் விடுறேன். விட்டுட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் அரிசி வந்து நல்லா உடையாமல் நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதில் மல்லித்தழையை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், சோறு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொழு பொழுன்னு வந்திருக்கு.